செம்மொழித் தமிழும் பிற செம்மொழிகளும். களப்பிரரை வென்ற பாண்டி மதுரை மன்னர் களங்கமின்றி நூற்றாண்டு மூன்று கொண்டு பழங்காலம் போன்று தமிழ் வளர்த்து வந்தார். படையெடுத்த மாலிக்காபூர்க்குப் பின்பு நலமற்று நாயக்கர் ஆண்ட போதும் நாடு நலம் பெறுவதற்கு நான்கு நூறு பலமான ஆண்டாகப் பாண்டி மன்னர் நலங் கொண்டு தென்காசி இருந்து ஆண்டார். கச்சியப்பர் சேக்கிழாரும் கம்பர் தோன்றிக் காப்பியங்கள் படைத்தார்கள் கடமை ஒன்றிக் கச்சிதமாய் பத்து முதல் பன்னிரண்டாம் கால நூற்றாண்டுகள் தமிழின் வளர்ச்சிக் காலம். மிச்சப் பதின்மூன்றாம் நூற்றாண்டு காலம் மெச்சுதற்கு ஏற்றதொரு காலமாக அச்சமின்றித் தமிழாட்சி வளர்ந்ததாலே அருமையான இலக்கியங்கள் மிளிர்ந்ததாமே. வளையாபதி, குண்டலகேசி, நளவெண்பா வனப்புமிகு ஐங்குறுங் காப்பியங்கள் மற்றும் கழையுடனே கலிங்கத்துப் பரணியோடு கம்பராமாயணம் ஜீவகன் தந்திட்ட சுளை கொடுக்கும் பலா போலச் சுவை மிகுந்த சொற்சுவையின் சிந்தாமணி வந்த காலம் மழை போன்று மொழிக்குதவும் கவிக்கு யாப்பு மலிவாக வழங்கிய நூல்பலவும் யாத்து சிறப்புகொள் யாப்பருங்கலமும் இலக்கணங்கள் சீரிய யாப்பருங் கலக்காரிகையும் நன்னூல் தரம் மிகுந்த இலக்கணமும் வழங்கித் தான தருமம் செய்வதைப் போல நேமிநாதம் திறம் மிகுந்த வீர சோழிய நூலும் தோன்றி தேன் போன்று இலக்கணமும் இலக்கியங்கள் அறம் தரும் செந் தமிழ் வளர்க்க உரமும் தந்து குறள் போல நறுமணமும் தருமாம் என்றும். ஒன்பதாம் நூற்றாண்டு. ஒன்பதாம் நூற்றாண்டிலே மெய்கண்டாரின் உன்னத நூல் சிவஞான போதம் கண்டோம். அன்புருவாம் அருணந்தி சிவாச்சாரியாரின் அருளுருவாம் சிவஞான சித்தியாரும் இன்பமய இருபாயிருபஃது போன்ற எளிமையான சைவ சித்தாந்த சாத்திரங்கள் உண்டாகக் கண்டோமே. அன்பும் பண்பும் கொண்ட மனங்கள் மகிழ்வு கொண்டு நின்றோம்.